உங்கள் மிகப்பெரிய எதிரிகள் உங்களுடன் வெளிப்படையாக போரை அறிவிப்பவர்கள் அல்ல. அவர்கள் உங்களுக்கு அருகில் அமர்ந்து உங்களை நண்பன் என்று அழைப்பவர்கள். இது ஒரு அதிர்ச்சியூட்டும் உண்மை. ஆனால் மனதளவில் வலிமையானவர்கள் இதை நீண்ட காலத்திற்கு முன்பே புரிந்து கொள்கிறார்கள். இந்த வீடியோவில் உங்கள் ஆற்றலை உறிஞ்சி உங்கள் வளர்ச்சியை தடுக்கும் 4 வகையான நச்சு மனிதர்களைப் பற்றி பேசப் போகிறோம். இவர்கள் நண்பர்களைப் போல வேடமிட்டு உங்கள் வாழ்க்கையில் ஊடுருவுகிறார்கள். இந்த அறிவு வெகு சிலருக்கு மட்டுமே கிடைக்கும் ஒரு ரகசிய ஆயுதம். இது உங்களை உணர்ச்சி ரீதியாக சுரண்டப்படுபவராக இல்லாமல் உங்கள் வாழ்க்கையின் ராஜாவாக மாற்றும். நாம் தொடங்குவதற்கு முன் ஒரு கேள்விக்கு கீழே கருத்து தெரிவிக்கவும். நீங்கள் நம்பிய ஒருவரால் எப்போதாவது ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்திருக்கிறீர்களா? நவீன உலகில் குறிப்பாக ஆண்களுக்கு உண்மையான நட்பை அடையாளம் காண்பது ஒரு சவாலாக உள்ளது. விசுவாசமாக இருக்க வேண்டும், நண்பர்களுக்கு உதவ வேண்டும் என்று நமக்கு கற்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த உன்னதமான குணம் எப்போது சுரண்டப்படுகிறது? சமூக ஊடகங்கள் மற்றும் மேலோட்டமான தொடர்புகள் நிறைந்த இந்த யுகத்தில் உண்மையான ஆதரவாளர்களுக்கும் நமது ஆற்றலை உறிஞ்சும் காட்டேரிகளுக்கும் இடையில் வேறுபாடு காண்பது ஒரு முக்கியமான உயிர் வாழும் திறன். இது பழங்கால தத்துவம் பற்றிய சொற்பொழிவு அல்ல. இது உங்கள் மனதிற்கான ஒரு நவீன போர்க்கள வழிகாட்டி. உங்களை ஆதரிக்க வேண்டியவர்களே உங்களை பின்னுக்கு இழுக்கும்போது ஏற்படும் அந்த குழப்பமான, சோர்வான உணர்வை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். இந்த உணர்வு தற்செயலானது அல்ல. இது ஒரு நுட்பமான உளவியல் போர். இதை எப்படி எதிர்கொள்வது மற்றும் வெற்றி பெறுவது என்பதைத்தான் நாம் இன்று பார்க்கப் போகிறோம். முதல் வகை பரிதாப வேட்டையாளர். இந்த வகை மனிதர்கள் எப்போதும் ஒரு பிரச்சனையில் இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு முடிவில்லாத நாடகம். அவர்கள் உங்கள் கவனத்தையும் உணர்ச்சிபூர்வமான ஆதரவையும் தேடுகிறார்கள். அவர்கள் உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் ஒரு கருந்துளை போல உறிஞ்சுகிறார்கள். நீங்கள் அவர்களிடம் பேசும் ஒவ்வொரு முறையும் தீர்வு காண்பதை விட பிரச்சினைகளைப் பற்றி புகார் செய்வதிலேயே அதிக ஆர்வம் காட்டுவார்கள். இது பலவீனம் அல்ல. இது ஒரு கணக்கிடப்பட்ட உத்தி. அவர்கள் தங்கள் சோகக் கதைகளின் மூலம் உங்களை கட்டுப்படுத்துகிறார்கள். சராசரி மனிதன் பரிதாபப்பட்டு உதவ முயற்சிப்பான். ஆனால் ஒரு ஸ்டோயிக் இந்த வடிவத்தை அடையாளம் கண்டு கொள்கிறான். இது உதவிக்கான உண்மையான அழுகுரல் அல்ல, இது கவனத்திற்கான ஒரு தந்திரமான கோரிக்கை என்பதை அவன் புரிந்து கொள்கிறான். உங்கள் ஆற்றல் உங்கள் மிக மதிப்புமிக்க சொத்து. அதை எங்கே முதலீடு செய்கிறீர்கள் என்பதில் ஒரு வலிமையான ஆண் எப்போதும் கவனமாக இருப்பான். இந்த பரிதாப வேட்டையாளர்கள் எப்படி உங்கள் ஆற்றலை உறிஞ்சுகிறார்கள்? அவர்களின் முக்கிய கருவி குற்ற உணர்ச்சி. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவோ அல்லது வெற்றிகரமாகவோ இருக்கும்போது அவர்கள் தங்கள் பிரச்சினைகளை முன்வைத்து நீங்கள் குற்ற உணர்ச்சியுடன் உணர வைப்பார்கள். நீங்கள் அவர்களுக்கு உதவவில்லை என்றால் நீங்கள் ஒரு மோசமான நண்பன் என்று மறைமுகமாகச் சொல்வார்கள்.
இது ஒரு சார்பு நிலையை உருவாக்குகிறது. இதில் நீங்கள் எப்போதும் மீட்பராகவும் அவர்கள் எப்போதும் பாதிக்கப்பட்டவராகவும் இருப்பார்கள். இந்த சுழற்சியை ஜீமனித்து பாருங்கள். நெருக்கடி, உங்கள் ஆதரவு, தற்காலிக அமைதி, பின்னர் ஒரு புதிய நெருக்கடி. இது உங்களை சிக்க வைக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு முடிவற்ற வளையம். இது ஒரு நுட்பமான உணர்ச்சி ரீதியான பிளாக்மெயில். அவர்கள் உங்கள் பச்சாதாபத்தை உங்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறார்கள். இது ஒரு நட்புறவு அல்ல, இது ஒரு வகையான ஒட்டுண்ணித்தனம். மனதளவில் வலிமையானவர்கள் இந்த விளையாட்டை அடையாளம் கண்டு அதில் பங்கேற்க மறுக்கிறார்கள். இதற்கு ஸ்டோயிக் பதில் என்ன? பச்சாதாபம் காட்டுவது அல்ல, எல்லைகளை வகுப்பது. பெரும்பாலான மக்கள் செய்யும் தவறு இந்த நபர்களின் பிரச்சினைகளை சரி செய்ய முயற்சிப்பது. ஆனால் ஒரு ஸ்டோயிக் தனக்கு கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான். இதற்கு தீர்வு இரக்கமற்றவராக இருப்பது அல்ல, உறுதியான எல்லைகளை அமைப்பது. உண்மையான உதவிக்கும் ஒரு சார்பு நிலை சுழற்சியை இயக்குவதற்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வலிமையான ஆண் ஒருவரை மேலே தூக்கிவிட கை கொடுப்பான், ஆனால் வாழ்நாள் முழுவதும் ஊன்றுகோலாக இருக்க மாட்டான். எல்லையை எப்படி அமைப்பது? உதாரணமாக, நான் உனக்காக 10 நிமிடங்கள் கேட்க முடியும், அதற்குப் பிறகு நான் என் வேலைக்கு திரும்ப வேண்டும் என்று சொல்வது. இது நேரடியானது, நேர்மையானது மற்றும் உங்கள் ஆற்றலை பாதுகாக்கிறது. இது உங்கள் மன அமைதிக்கு நீங்கள் கொடுக்கும் விலை. இரண்டாவது வகை, பொறாமை கொண்ட போட்டியாளர். இந்த நபர் உங்கள் நண்பராக தோன்றுவார், ஆனால் ரகசியமாக உங்களுடன் போட்டியிடுகிறார். உங்கள் வெற்றிகளை அவர்கள் கொண்டாடுவது போல் நடிப்பார்கள், ஆனால் அவர்களின் கண்களில் ஒரு சிறிய பொறாமை தீப்பொறியை நீங்கள் காணலாம். உங்கள் சாதனைகளை அவர்கள் குறைத்து மதிப்பிடுவார்கள் அல்லது அதை அதிர்ஷ்டம் என்று கூறுவார்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு பதவி உயர்வு பெற்றால் அவர்கள், ஓ, அந்த துறையில் இப்போது ஆட்கள் குறைவாக இருக்கிறார்கள், அதனால்தான் உனக்கு கிடைத்தது என்று கூறலாம். இது உங்கள் கடின உழைப்பை அவமதிக்கும் ஒரு நுட்பமான வழி. அவர்கள் உங்கள் கனவுகளைப் பற்றி பேசும்போது அதிலுள்ள அபாயங்களையும் தோல்விக்கான வாய்ப்புகளையும் சுட்டிக்காட்டுவார்கள். இது கவனிப்பு என்ற போர்வையில் வரும் அவநம்பிக்கை. ஒரு உண்மையான நண்பன் உங்களை உயர்த்துவான், கீழே இழுக்க மாட்டான். இந்த நபர் உங்கள் தன்னம்பிக்கையை அரிக்கும் ஒரு நச்சு. ஒரு ஸ்டோயிக் தனது உள்வட்டத்தை மிகவும் கவனமாக தேர்ந்தெடுக்கிறான். ஏனென்றால் அத்ராஃபீவர்களின் மனநிலை தொற்று நோயை போன்றது என்பதை அவன் அறிவான். இந்த போட்டியாளரின் மன விளையாட்டு எப்படி வேலை செய்கிறது? அவர்கள் உங்களை ஒரு நிலையான பாதுகாப்பின்மை மற்றும் சந்தேக நிலையில் வைத்திருக்க முயற்சிக்கிறார்கள். உங்களை விட அவர்கள் ஒரு படி மேலே இருக்க வேண்டும் என்று எப்போதும் விரும்புவார்கள். நீங்கள் ஒரு புதிய காரை வாங்கினால் அவர்கள் ஒரு சிறந்த காரை வாங்க திட்டமிடுவார்கள். நீங்கள் ஒரு புதிய திறமையை கற்றுக்கொண்டால் அவர்கள் ஏற்கனவே அதில் சிறந்தவர்கள் என்று காட்டிக்கொள்வார்கள். இது ஒரு ஆரோக்கியமான போட்டி அல்ல.
இது அவர்களின் சொந்த நிராப்டையின்மையிலிருந்து பிறக்கும் ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒப்பீடு. அவர்கள் உங்களை ஒரு கூட்டாளியாக பார்க்கவில்லை, ஒரு அளவுகோலாக பார்க்கிறார்கள். நீங்கள் வெற்றி பெற்றால் அவர்கள் தோல்வியுற்றதாக உணர்கிறார்கள். ஸ்டாயிசிசம் நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், மற்றவர்களுடன் ஒப்பிடுவது மகிழ்ச்சியின் திருடன். ஒரு வலிமையான ஆண் தனது சொந்த பாதையில் கவனம் செலுத்துகிறான், மற்றவர்களின் பாதையை பார்த்து பொறாமைப்படுவதில்லை. பொறாமை கொண்ட போட்டியாளரை எப்படி கையாள்வது? ஸ்டாயிக் அணுகுமுறை நேரடியானது. உங்கள் வெற்றிகளை அவர்களுடன் பகிர்வதை குறைத்துக் கொள்ளுங்கள். இது ரகசியமாக இருப்பது பற்றியதல்ல, உங்கள் ஆற்றலை ஒரு எதிர்மறையான ஆதாரத்திலிருந்து பாதுகாப்பது பற்றியது. உங்கள் பெரிய வெற்றிகளையும் லட்சியங்களையும் உண்மையான ஆதரவாளர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நபர்களுடன் பேசும்போது பொதுவான விஷயங்களைப் பற்றி பேசுங்கள். அவர்களின் நுட்பமான அவமானங்கள் அல்லது குறைத்து மதிப்பிடும் கருத்துக்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பதிலளிக்காதீர்கள். அமைதியாக இருங்கள். உங்கள் அமைதி அவர்களின் வார்த்தைகளுக்கு சக்தி இல்லை என்பதைக் காட்டும். அவர்கள் உங்கள் உணர்ச்சிபூர்வமான எதிர்வினையிலிருந்துதான் சக்தி பெறுகிறார்கள். நீங்கள் அதை கொடுக்காத போது அவர்களின் விளையாட்டு பலவீனமடைகிறது. இது அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றுவது பற்றியது அல்ல, அவர்களின் செல்வாக்கின் அளவை கட்டுப்படுத்துவது பற்றியது. உங்கள் உள் அமைதி பேச்சுவார்த்தைக்குட்பட்டது அல்ல. இன்று நாம் 4 வகையான நச்சு நண்பர்களை அடையாளம் கண்டுள்ளோம். பரிதாப வேட்டையாளர், பொறாமை கொண்ட போட்டியாளர், விமர்சகர் மற்றும் நாடகராணி. உண்மையான எதிரி இந்த நபர்கள் அல்ல, இந்த வடிவங்களைப் பற்றிய நமது அறியாமைதான். இப்போது உங்களுக்கு இந்த அறிவு இருக்கிறது. இது ஒரு வாள் போன்றது. உங்கள் உள் அமைதியை பாதுகாக்க இதை பயன்படுத்துங்கள். உங்கள் நட்பு வட்டம் ஒரு கோட்டையாக இருக்க வேண்டும். எல்லோருடைய பிரச்சினைகளுக்கும் ஒரு திறந்த கதவு, மருத்துவமனையாக அல்ல. உங்கள் ஆற்றல் உங்களுடையது. அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். நீங்கள் இப்போது 1% ஆண்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு மன விளையாட்டை புரிந்து கொண்டுள்ளீர்கள். இதை ஆணவத்துடன் அல்ல, ஞானத்துடன் பயன்படுத்துங்கள். இந்த அறிவுசார் வட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்ததற்கு நன்றி. மேலும் சக்தி வாய்ந்த அறிவை பெற குழுசேரவும். நாம் விவாதித்த 4 வகைகளில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிகம் சந்தித்தது எது? உங்கள் கதையை கீழே கருத்துகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.